ஈப்போ ஆசிரியர் பயிற்சி கல்விக் கழகத்தின் தமிழ் பிரிவு மாணவர்களின் பெரும் முயற்சியால் நுனிவிரலில் அழகு தமிழ் புத்தகம் வெளியீடு. பாலர் பள்ளி மாணவர்கள் முதல் பள்ளிகளுக்கு செல்லும் மாணவர்கள் வரை கைத்தொலைபேசி பயன்பாடு அதிகரித்து வருகிறது. அதன் வழி மாணவர்கள் தங்களின் மொழித்திறனையும் அதனை முறையே வாசிக்கும் பழக்கத்தை வலுவூட்ட நுனிவிரலில் அழகு தமிழ் எனும் நூல் வெளியீடு கண்டுள்ளது. ஈப்போவில் உள்ள ஆசிரியர் கல்விக் கழக தமிழ்மொழி பயிற்சி ஆசிரியர்களால் இந்த நூல் அறுபத்தி நான்கு பக்கங்களுடன் உருவாக்கப்பட்டுள்ளது. தம்புன் நாடாளுமன்ற உறுப்பினரும் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வாரின் தம்புன் நாடாளுமன்ற தொகுதிக்கான சிறப்பு அதிகாரி சுரேஷ்குமார் ராமச்சந்திரன் தலைமையில் வெளியிடப்பட்டு தொகுதியில் உள்ள ஐந்து தமிழ் பள்ளிகளுக்கு விநியோகம் செய்யப்பட்ட புத்தகத்திற்கான செலவுகளை அவர் ஏற்றுக்கொண்டார். நாட்டில் உள்ள பல தமிழ் பள்ளிகளில் பயிலும் மாணவர்கள் முறையை எழுதவும் வாசிப்பதையும் ஊக்குவிக்க இந்த பயிற்சி புத்தகம் உதவும் என்று அதன் தயாரித்த பயிற்சி ஆசிரியர்கள் குறிப்பிட்டனர். மழலையர் வகுப்பு மற்றும் முதலாம் ஆண்டு மாணவர்கள் இருநூற்று நாற்பத்தி ஏழு தமிழ் எழுத்துக்களையும் சரியாக எழுதி பயில்வதற்கான பயிற்சிக்கு துணை புரியும் என்று தெரிவிக்கப்பட்டது. இலக்கியவியல் புத்தகம் மிகவும் விலை பயன்மிக்க ஒரு பயிற்சியாகும். இதனை குகவேந்திரா செல்வராஜ், யோகா ஸ்ரீரவி, சிஸ்மிதா ரவி, கீர்த்தனா சாய்ராமு ஆகிய மாணவர்கள் முயற்சியால் இந்த ஆசிரியர் பயிற்சி கல்விக் கழகத்தின் தமிழ் ஆய்வில் பிரிவு தலைவர் முனைவர் அருள்நாதன் விசுவாசம் வழிகாட்டலில் மூன்று மாத காலத்தில் தயாரிக்கப்பட்டது. இந்த நூல் அனைத்து உலக புத்தாக்க போட்டிகளில் இரண்டு தங்க விருதும் இரண்டு வெள்ளி விருதும் ஏஎஸ்டிஐ நடத்திய அனைத்துலக இளந்தொழில் முனைவர் போட்டியில் ஐந்தாவது பரிசையும் வென்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கீர்த்தனா சாய், தகப்பனார் பெயர் ராமு. நான் ஈப்போ ஆசிரியர் கல் கழகத்தில் பயிற்சி ஆசிரியராக பயில்கிறேன். சரி, சற்றுமே என் தோழர்கள் சொன்ன மாதிரி இந்த புக்கில் வந்துட்டு நிறைய நன்மைகள் இருக்கின்றது. நான் இங்கே என்ன சொல்ல வந்திருக்கேன்னா, இந்த புத்தகத்தில் மனமகிழ் கற்றலும் அடங்கி உள்ளது அப்படின்றத நான் இங்கே வந்து கூற வந்திருக்கிறேன். ஏன் மனமகிழ் கற்றல் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோன்னு பார்த்தாங்கனாக்கா, இந்த கியூஆர் கியூஆர் வரிகளை வந்துட்டு வருடி பார்த்தாக்கா காணொலி மட்டுமின்றி காணொலிக்கு பின்னாடி என்ன இருக்கும்னா ஒரு பாடல் இருக்கும். அந்த பாடல் மாணவர்களை கவரும் வகையில் இருப்பதனால் நாங்கள் இது மனமகிழ் கற்றல் அடங்கி இருக்கிறத நாங்கள் இங்கே சொல்கிறோம். அது மட்டுமின்றி இந்த புத்தகம் இலக்கியவியல் சார்ந்தும் இருக்கின்றது. ஏனென்று பார்த்தோமானால் இந்த புத்தகம் முழுக்க முழுக்க தொழில்நுட்பத்தை பயன்படுத்தினால் இந்த கியூஆர் வரிகளை நம்ம பயன்படுத்த முடியும். சரி, அந்த இலக்கியவியல் ப சார்ந்து இருக்குன்னு சொல்லியிருந்தோம். இந்த புத்தகத்தை எப்படி பயன்படுத்துறது அப்படின்றது பார்த்தோமானால், இந்த புத்தகத்தின் முதல் பக்கமாக இந்த வழிமுறைகளை பார்த்தோமானால் எப்படி பயன்படுத்துவது, எந்த ஆப் பயன்படுத்தினா வந்துட்டு இந்த கியூஆர் வரிகளை வந்துட்டு ஸ்கேன் பண்ண முடியும் அப்படின்றத இந்த இங்கே இந்த புத்தகத்தின் முன் பக்கத்தில் இருக்கின்றது. அது மட்டுமின்றி இந்த புத்தகத்தில் உள்ள வழிமுறைகளை வந்துட்டு பெற்றோர்களும் சரி ஆசிரியர்களும் மட்டுமின்றி மாணவர்கள் படித்து பார்த்தால் இந்த வழிமுறைகளை ப பார்த்து இந்த புத்தகத்தை அவர்கள் சுயமாக கற்கலாம். நன்றி.
இங்கே பார்த்தீங்கன்னா புக்கு வந்து நுனி விரல்கள் அழகு தமிழ். இது வந்து தயாரித்தது வந்து ப- பயிற்சி ஆசிரியர்கள் குரு பிளாத்தி, இங்குள்ள குரு பிளாத்தி வந்து அவங்க தான் தயாரித்தது. ஆனால் வந்து பை இவர் இவரோட மேனேஜ்மெண்ட்டில் தான் டாக்டர் அருளில். இது எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஆன்னு இருக்குது. இது வந்து இந்த கியூஆர் கோடில் போட்டிங்கன்னா நம்ம நுணு நுனி நம்ம விரல்லையே நம்ம வந்து அதை கற்றுக்கலாம், எப்படி அந்த ஆனா அவனா வந்து எழுதுறதுக்குன்னு. அது அதே வந்து டாட் ஃபார்மில் வந்து அப்படியே காமிக்கும், இது வந்து எப்படி இது எழுதுறதுன்னு. இது வந்து இப்போ இதான் வந்து லேட்டஸ்ட் தயாரிப்பு ஸ்டாண்டர்ட் ஒன் பிள்ளைங்களுக்கு தமிழ் பள்ளியிலலாம் யார் முதல் தமிழ் கற்றுக்கிறதுக்கு.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் யோகஸ்ரீ, தகப்பனார் பெயர் ரவி. நான் ஈப்போ ஆசிரியர் பயிற்சி கழகத்தில் பயிற்சி ஆசிரியராக படித்து கொண்டிருக்கிறேன். நாங்கள் உருவாக்கிய புத்தகத்தின் பெயர் நுனி விரலில் அழகு தமிழ். இந்த புத்தகத்தில் பாலர் பள்ளி மாணவர்கள் அப்புறம் ஆண்டு ஒன்று மாணவர்கள் முதல் பயன்படுத்தலாம். இந்த புத்தகத்தை சுய கற்றல் மூலமாகவும் நாம் பயன்படுத்தி கொள்ள கொள்ளலாம். எப்படி என்று பார்த்தோமேயானால், இன்றைய நவீன காலகட்டத்தில் மாணவர்களிடையே தொலைபேசியின் பயன்பாடு அதிகமாக இருக்கிறது. மாணவர்கள் பார்த்தீங்கன்னா எந்த எந்நேரமும் தொலைபேசியை தான் கையில் வைத்து கொண்டிருக்கிறார்கள். அதை வந்து நாங்கள் ஒரு பலமாக பயன்படுத்தி கொண்டு இந்த புத்தகத்தில் தொலைபேசியின் பயன்பாடு அதிகமாக இருக்கிறது. எப்படி என்று பார்த்தீங்கன்னா, இங்குள்ள கியூஆர் வரியை வந்து அவங்க வருடினாங்கன்னா அதற்கான ஒரு அனிமேஷன் வீடியோ அப்படின்னு சொல்கிற ஒரு காணொளி வந்து அவங்க வந்து பார்க்கலாம். அந்த காணொளியில் வந்து இந்த தமிழ் எழுத்துக்களை எப்படி எழுதுவாங்க அந்த முறையை வந்து அவங்க சுயமாக வந்து கற்றுக்கொள்ளலாம். பெற்றோர்களின் உதவியும் இன்றி, ஆசிரியர்களின் உதவியும் இன்றி மாணவர்கள் வந்து எப்பொழுதும் இந்த புத்தகத்தில் வந்து எங்கு எங்கு சென்றாலும் இந்த புத்தகத்தை வந்து தங்களோடு கொண்டு கொண்டு செல்லலாம். இந்த புத்தகத்தை வந்து நாங்கள் அனைத்துலக போட்டிகளில் வந்து பல வகையான பரிசுகளை வந்து வென்றுள்ளோம். உதாரணத்திற்கு அஸ்தி என்ற போட்டியில் வந்து கடந்த மாதம் முந்நூறு ரிங்கெட்டை ரொக்கமாக பெற்றோம். தொடர்ந்து இரண்டு தங்க பதக்கங்கள், வெள்ளி பதக்கங்கள் போன்றவற்றை நாங்கள் வந்து இதுவரை வென்றுள்ளோம். இந்த புத்தகத்தை பெறுவதற்கு நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம்.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.